வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானா தேர்தலை நாங்கள் ஏற்க மாட்டோம், இந்த ஓட்டுப்பதிவு அதாவது வந்து வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது ஃப்ராடு, இது வந்து தேர்தல் ஆணையம் அதுவும் குறிப்பாக EVM machine மேலே congress இன்னைக்கு சந்தேகத்தை எழுப்புது. அதற்கு அவர்கள் ஆதாரமாக சொல்வது ரொம்ப முக்கியமாக பார்க்குது. அதில் தான் பேச போகிறோம். ஏன்னா ஒரு மிஷினை எடுத்து நீங்கள் காலையிலேருந்து வந்து வாக்குப்பதிவு மக்கள் செலுத்துகிறாங்க. செலுத்தும் போது அந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு அதை ஓப்பன் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும். அது ஓப்பன் பண்ணும்போது மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இவிஎம்மும் ஒரே பேட்டரியில் தான் இருக்கும், இல்லை முன்ன பின்ன இருக்கும். ஆனால் congress என்ன சொல்கிறாங்க, 17 இடத்துல எண்ணக்கூடிய 17 தொகுதிகளில் எண்ணக்கூடிய இந்த ஓட்டிங் மிஷின் 90% பேட்டரி எப்படி இருந்தது? அந்த 90% பேட்டரி இருக்கக்கூடிய அந்த இவிஎம்ல bjp தான் பெரும்பாலும் 90% bjp தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அது எப்படி நடந்தது? இது உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும். அந்த மிஷினை வந்து நீங்கள் மறுபடியும் மறு ஆய்வு பண்ணுங்கிறாங்க. தேர்தல் ஆணையம் மறு ஆய்வு பண்ணாது. அப்போ என்னென்னா ஒரு பேட் ஒரு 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 வாக்கு இயந்திரம் எல்லாமே இவங்க தான் டெண்டர் விட்றாங்க, எல்லாம் இவங்க தான் வாங்குறாங்க. உங்களுக்கு தெரியும் மிஷின் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் எல்லா பேட்டரியும் ஒரே பேட்டரி தான். அப்படி இருக்கும்போது 17 இடத்துல எப்படி அது மாறும்? அது எப்படி bjpக்கு அந்த 90% இருக்கக்கூடிய பேட்டரியில் இருக்கக்கூடியது bjpக்கு ஆதரவாக விழும்? தேர்தல் காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணிக்கு முடியுது. அதுலேயே பாதி பேட்டரி காலியாக இருக்குமே. எல்லா ஊர்லேயும் எடுத்திங்கன்னா பாதி தான் பேட்டரி இருக்கும். இது மட்டும் இப்படி 90% இருக்குது. அப்போ அது சந்தேகத்துக்கிடமாக இருக்குதுன்னு சொல்கிறது மறுக்கவே முடியாது. இது நான் நியாயமான கேள்வி தான். இவ்வளவு நாள் இவிஎம்மில் ஃபால்ட்டு, இவிஎம் தான், இவிஎம் இருக்கும்போது bjp ஜெயிக்கும் அப்படின்னு பொத்தா பொதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம இதை பேசுகிறதுக்கு காரணமே இந்த அளவுக்கு பாயிண்ட்டாக அவங்க பேசுகிறது. அப்போ என்னங்க அது ஓரளவுக்கு உண்மைதானங்க. அப்புறம் இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பெரும்பாலான தொகுதிகளில் 4000, 5000, 1000, குறிப்பாக 1000, 300, 400 இப்படிலாம் லீடிங் வருது. இதற்கு என்ன காரணம்? காலையில் இருந்த வாக்குப்பதிவு நேராக போயிட்டு இருக்கும்போது அதெல்லாம் தேர்தல் ஆணையம் அதனுடைய இன்டர்நெட் வெப்சைட்டில் ஏற்றாமல் டக்குன்னு bjp ஜெயிக்கும் போது அதை வெப்சைட்டில் ஏற்ற வேண்டிய அவசரம் என்ன? amitsha உத்தரவிட்டு தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு congress காலையில் ஒரு பெரிய நீளமான பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. சுதந்திர இந்தியாவில் congress எவ்வளையோ ஏற்றத்தையும் ரொம்ப டவுனும் போயிருக்காங்க, ஏற்றம் எமர்ஜென்சியிலேருந்து பார்த்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு தேர்தலை congress இந்த அளவுக்கு modi வந்த பிறகு கூட ஒரு தேர்தல் முடிவை நாங்கள் ஏற்க மாட்டேன்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா, 100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க கட்சி சொல்லுதுன்னா அது சாதாரணமான வார்த்தை இல்லை. அதனால தான் இந்த வீடியோவை பேசுகிறோம். நம்ம என்ன கேட்குறோம், அந்த பேட்டரிக்கு பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை, ரைட்? உடனே வரிஞ்சு கட்டிட்டு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 100 ஆண்டு பாரம்பரியமான congress ஐ பாற்று சில அச்சில் ஏற முடியாத வார்த்தைகளை சொல்கிறாங்களே தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் இந்த அளவுக்கு congress மேலே அந்த விஷத்தை கக்குவதன் அவசியம் என்ன? இன்னொன்று வந்து இதில் என்ன உள்நோக்கம்? நீங்கள் எல்லா கட்சியும் ஒரே மாதிரி தானே பார்க்கணும். இதே bjp பேசிடுவீங்களா அந்த மாதிரி?
குறிப்பாக சொன்னால் congress இல் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் rahulgandhi, பிரியங்காக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுக்குறீங்க. இது வரைக்கும் modi க்கு எங்கே நோட்டீஸ் கொடுத்தீங்க? எல்லாரும் சொன்ன உடனே நட்டாக்கு அனுப்புறீங்க நோட்டீஸு. modi க்கு அனுப்புறதுக்கு அவ்வளோ பயம். அப்போ தேர்தல் ஆணையம் யாருடைய கைப்பிடிகள் இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியுங்க. தானே கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணுமா? modi சொல்லலைன்னா தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்குமா? modi கண்ணை சச்சா தேர்தல் ஆணையம் அசையும். இதான் பார்த்துக்கிட்டே இருக்கோமே. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? ஜனநாயகம் சாகடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஹரியானா பற்றி நிறைய பேசிடலாம். இதோடு நிறுத்திட்டு காஷ்மீருக்கு வரோம். காஷ்மீரில் எப்படி bjp எவ்வளோ ஓரளவுக்கு 18 20 ஏன் ஜெயிக்கிறாங்க? இது எப்படி வந்தது? தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணி இந்துக்களை அதிகப்படுத்துறது. இதனால தான் இந்த இந்த இது கூட ஜெயிச்சிங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு bjp பண்ணுறது இஸ்லாமியர்கள் இருக்க கூடத்தில் நீங்கள் வந்து இதே போட முடியல, உங்களை ஆளே போட முடியலையே. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 370 வந்து எடுத்தீங்க. அதனுடைய விளைவை இன்னைக்கு மக்கள் சம்மட்டி அடி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க காஷ்மீர் மக்கள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு. ஏன் ஹரியானா விட்டு இப்போ காஷ்மீருக்கு நம்ம போனோம்னா காஷ்மீர் பாகிஸ்தான் பார்டரு. நீங்கள் பாகிஸ்தான் ஆதரவு காஷ்மீர் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்த போதும் நமது இந்திய ஜனநாயகத்தின் மீது விழுந்த அழுத்தமான நம்பிக்கையில் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலே நம்ம பாராட்டணும். ஏன்னா நீங்கள் 370ங்கிற பிரிவை நீக்கி வரலாற்று பிழை பண்ணிட்டீங்க. அதுக்கு ஒரு கவர்னரை போட்டு அவர் ஒரு 5 பேரை போடலாமா? என்ன அநியாயங்க இது? அந்த 5 பேருக்கு எப்படி ஓட்டு கிடைக்கும்? பார்லிமெண்ட்டில் நியமன எம்பிக்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஓட்டு இல்லை. இங்கே மட்டும் எப்படி நீங்கள் ஓட்டு உரிமை கொடுக்குறீங்க? அப்போ நல்லாவே தெரிஞ்சு போச்சு அங்கே வரமாட்டோம்னு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 5 பேரை போடுறீங்க உள்ளே. இன்றைக்கி அதுவும் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட்டை நீங்கள் செயல்படவும் விட மாட்டீங்க, அது வேறு விஷயம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இன்னொன்று குறிப்பாக என்ன, தேசிய மாநாட்டு கட்சியும் congress ஆட்சி அமைக்குது. 10 வருஷம் ஆட்சியில் இல்லை, என்ன நடக்கும்? கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிப்பாங்க. வேற என்ன, உண்மைதான். எந்த கட்சியாக இருந்தாலும் இதுதான் நடக்கும். congress காஷ்மீர் பாவம், நல்லா இருந்த காஷ்மீர் இந்த மாதிரி பண்ண பாவம்லாம் இவங்க சும்மா விடாது. 10 வருஷம் எலெக்ஷன் நடக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய பாவம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திருடி இருப்பாங்க. இப்போ 10 வருஷம் கழிச்சு வந்தால் எந்த கட்சியாக இருக்கட்டுங்க, யாராக இருக்கட்டுங்க, congress தலைவர் rahulgandhi நல்லவராக இருக்கலாங்க. கட்சிக்காரங்க வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, சம்பாதிப்பாங்க, ஒன்றும் தடுக்கலாம் முடியாது. யாராக இருந்தாலும் சம்பாதிப்பாங்க. இது congress உக்கு இது காஷ்மீருக்கு bjp பண்ண அநீதி. இந்த ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேட்குறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை பண்ணும்போது சந்தேகம் எழுப்பது ஒன்று முக்கியமான விஷயம். இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகும், உங்களுக்கு தெரியும். ஆமாங்க, உச்சநீதிமன்றம் போய் ஒரு 10 வருஷத்தில் முடிச்சிருவாங்க கேஸை. நீங்கள் நினைக்கிறது காதில் விழுது. அதான் bjp யுடைய தந்திரமே தான். எதுனாலும் பண்ணுவோம். நீங்கள் தேர்தல் ஆணையமாக அங்கே தேர்தல் ஆணையத்தில் போவீங்க, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போங்க, அப்புறம் டெல்லி கோர்ட்டு, அந்த கோர்ட்டு, எல்லா கோர்ட்டுக்கும் போய் நேராக போய் வரதுக்குள்ளே 10 வருஷம் முடிஞ்சிடும். 5 வருஷத்தில் அந்த ஆட்சியே முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு நீங்கள் சொல்லி என்ன, சொல்லாமல் என்ன? அதனால் இன்றைக்கி congress இந்த விஷயத்தை எழுப்புறது ரொம்ப கவனமாக பார்க்குது. ஆனால் இந்திய லெவலில் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இந்திய லெவலில் இந்த மேட்டரை யார்ட்டையா சொல்லுங்களேன். ஏங்க மிஷினில் வந்து 90% அதான் தெரியுமேப்பா, bjp தான் பண்ணுமே, இதானே பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணம்.
இந்த எண்ணத்தை, அதாவது இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்த நாட்டில் இந்த இவிஎம் மேலே இருக்க சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை. தேர்தல் ஆணையம் பண்ணுறாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் சூப்பராக பண்ணிட்டோம், சூப்பராக பண்ணிட்டோம். சரி, இந்த இவ்வளோ தூரம் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே, இதை வந்து ஏன் வந்து அவங்க ஆய்வுக்கு உட்படுத்தவில்லை? ஏன் உட்படுத்த அப்படின்னா, இல்லைங்க அதெல்லாம் உட்படுத்த மாட்டோம், நாங்கள் வந்து இண்டிபெண்ட் பாடி, நாங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டோம், அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, ஒற்றை வரியில் முடிச்சுட்டு போனால் அப்புறம் என்ன ஜனநாயகம்? இவ்வளவு தூரம் ஆழமாக அவங்க சொல்லும்போது congress ஏன் எல்லாத்துக்கும் ஒரு நினைக்கலாம், ஏங்க congress காலையில் வந்த உடனே அந்த ஓட்டிங் மிஷின் வந்த உடனே கேட்டிருக்கலாமேன்னு. congress என்ன நினச்சிட்டாங்க, நம்ம தான் 70 ஜெயிக்கிறோமே, இதெல்லாம் இது ஒரு இது என்னமோ பண்ணிட்டு கவனிக்கல. அதற்கு பிறகு என்னங்க அது கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிற மாதிரி இருந்த இடத்துல எப்படி தோக்குறோம் அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது தான் எல்லா ரிப்போர்ட்டும் வருது. ஒரு நாள் முன்னதாகவே ஓடா சொல்லிட்டாரு, பாருங்க அங்கே இருக்கக்கூடிய எஸ்பிலாம் வந்து இவருக்கு ஆதரவாக இருக்காங்க, யாருக்கு? bjp க்கு ஆதரவாக இருக்காங்க. முதல் நாளே தேர்தல் ஆணையம் கண்டுக்கணும்னு. தேர்தல் ஆணையம் தான் கண்டுக்காத, எப்படி கண்டுக்கும்? ஆனால் என்ன இன்னொன்று, congress இல் இருக்கக்கூடிய உட்பூசல். இப்போ congress இல் வெளியில் வந்து அந்த சைஜா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை rahulgandhi கட்டி வைத்த கோட்டையை வந்து பாழாக்கிட்டார் ஹோடாங்கிறாங்க. இதெல்லாம் வெளிப்படையாக அவங்க பேசலாமா? உட்கட்சி பிரச்சனை இந்த மாதிரி வெளியில் பேசுகிறாங்க. congress இல் நிறைய தவறுகள் இருக்குது. ஆனாலும் congress சொன்ன குற்றச்சாட்டு கண்டிப்பாக மக்கள் மத்தியில் எடுபடும். நீங்கள் இந்தியாவில் யாரை வேணால் கேளுங்க, congress எடுத்த முடிவு சரிதான், ஆமாங்க ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ணி தான் ஐயா modi ஜெயிச்சார். ஏன் இதை சொல்கிறது? 2-3 விஷயம். இது ஏன் இதை congress சொல்லுதுன்னா சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு congress உக்கு தெரியும். ஆனால் வெகுஜன மக்கள் மத்தியில் இருக்குல்ல, இப்போ ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, இந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, எப்பா நம்ம ஒரு ஓட்டு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, bjp வந்துடும், ஏன்னா bjp ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு பண்ணுறாங்களா, ஓடி ஓடி போய் ஓட்டு போடணும். அங்கே இருக்க தொண்டர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஐயா பாருங்கய்யா இந்த மாதிரி வந்து ஓட்டு மிஷின் 90% இருந்தால் ஓட்டை நிறுத்திடு. இது புதுவிதமான டெக்னிக்காக இருக்குதே. ஓட்டிங் மிஷினில் எடுத்த உடனே ஓட்டிங் மிஷினில் bjp இதாக போட்டுருவாங்க. இது ஓட்டு மிஷினில் நீங்கள் போடுறீங்க ஓட்டு, யாருக்கு வேணால் போடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் என்றைக்கு ஓட்டு எண்ணிக்கை அப்படிங்கிறது தேர்தல் ஆணைக்கு தெரியும்ல, அன்னைக்கு காலையில் அதில் வந்து சாஃப்ட்வேர், அந்த சாஃப்ட்வேரில் ஒரு 100 ஓட்டு இருக்குது அப்படின்னா மக்கள் என்ன வேணால் போட்டோம். ஆனால் என்றைக்கு ஓட்டு என்றாங்களோ அதில் ஆட்டோமேட்டிக்காக 80ஓ 70ஓ bjp வந்துடும் அப்படி தான் முதல்ல நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் தெரியுது அது வேறு விதமான டெக்னிக்கு, ஓட்டிங் மிஷினே மாற்றிடுறாங்க. அப்போ அந்த ஓட்டிங் மிஷினை மாற்றுறவங்களுக்கு அந்த பேட்டரியை மாற்ற தெரியல. பேட்ரி பாதி இருந்தால் தான் நம்புவாங்க. ஒரு ஹரியானா மாநிலம் முழுக்க பூத்தை ஓப்பன் பண்ணுறாங்க அந்த இவிஎம்மை. ஒரு மிஷினில் 50 இருக்குது, இன்னும் எல்லா மிஷின்லையும் 50 இருக்குது. இன்னொரு 50 மிஷினில் பார்த்தா, இல்லை 10 மிஷினில் பார்த்தா 90% இருக்குன்னா எப்படிங்க அது 50% இருக்குது, 90% ஒரே மிஷின் ஒரே பேட்ரி ஏதாவது மாறுதா? எந்த விதமான பிராண்டும் சேஞ்ச் இல்லை, எப்படி மாறுது?
வீட்டிலே ஒரு பேட்டரி 2 பேட்டரி வாங்குறாங்க, டூராசெல்ல யூஸ் பண்ணுறாங்க. ஒரே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், ஒன்று முன்ன பின்ன 10 நிமிஷம் 20 நிமிஷம் அதிகமாக போகும், அவ்வளோதான். 10 நாள் 20 நாள்லாம் ஓடாது. அது எப்படி நடக்குது? அப்போ bjp ஒரு பெரிய பிளானை அரங்கேற்றி இருக்கிறது. congress ஏமாந்து விட்டது. இனியாவது விழித்துக் கொள்ளுங்கள். மகாராஷ்டிராவில் இதுலேயும் பண்ணிட போகிறாங்கிறது congress ஒரு எச்சரிக்கை மணி. இதை இந்திய மக்கள் நம்புவாங்க. உலகத்தில் எவ்வளவோ டெக்னிக்கெல்லாம் இருக்குது இல்லை, அதில் modi யோட டெக்னிக்னு இருக்கலாம். modi amitsha வுடைய டெக்னிக் சூப்பர் டெக்னிக். அதாவது கிரவுண்ட்லேயும் வரக்கூடிய கட்சிகளுக்கு வந்து காசே கொடுக்காம மைக்ரோ மேனேஜ்மெண்ட், அதாவது ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு வீடு அது சம்பந்தமாக RSS bjp போகும். ஏன்னா அவங்ககிட்ட நிறையா ஃபண்ட் இருக்குது, எல்லாத்துலேயும் பணம் இறப்பாங்க. congress இல் ஃபண்டு இல்லை, கோடா தான் செலவு பண்ணணும். காசை ஃபண்டையும் எதுவுமே இல்லாமல் உங்களை ரோட்டில் இறக்கி விட்ருவாங்க. இடி சிபிஐ எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. இடி சிபிஐ தேர்தல் ஆணையம் பணம் அதிகாரம் எல்லாம் அவங்ககிட்ட இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் இறக்கி விட்டா என்ன இது சரியான ஃபைட்டா? இதையும் தாண்டி இவ்வளோ சீட்டு ஜெயிச்சதே பெரிய விஷயம். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக எல்லா விஷயம் உலகம் உருண்டை தான், கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும்னு நம்பலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.